இந்த உலகத்தில் தோன்றிய முதல் சிவன் கோவில் எதுவென்று தெரியுமா? இவ்வுலகில் உள்ள பல ரிஷிகளும் முனிவர்களும் வாசம் செய்த தலம். தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற மகா வாக்கியம் உருவாகிய இடம்தான் தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தில் உத்தரகோசமங்கையில் அமைந்துள்ள மங்களநாதர் சுவாமி திருக்கோவில். இவ்விடம் சிவபெருமானின் ஊர் என்றும் போற்றப்படுகிறது. இங்குள்ள கோவில் 1000 சிவ தொண்டர்களால் நிறுவப்பட்டு பின் அவர்கள் இங்கேயே மோட்சமடைந்ததாக கூறப்படுகிறது. ராவணனின் மனைவி மண்டோதரி இங்குள்ள இறைவனை தரிசனம் செய்த பிறகுதான் ராவணனை திருமணம் செய்துள்ளார். இங்கு ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடந்த சாட்சிக்கான கல்வெட்டுகளும் இருக்கிறது. இங்குள்ள நடராஜர் 6 அடி கொண்ட மரகத கல்லாலான மரகத திருமேனி கொண்டு காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தை தென் கைலாயம் என்றும் ஆதி காலத்து சிவாலயம் என்றும் மேலும் இவ்வுலகில் உருவான முதல் சிவாலயம் என்றும் குறிப்பிடுகின்றனர். சிவராத்திரி தோன்றிய கதை தெரியுமா? மகிமை மிக்க இந்த மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை தலத்தில்தான் என்பது பலருக்கும் தெரியாத ரகசியமாக உள்ளது. இந்த நாளில்தான் கோடி சூரிய பிரகாசத்துடன் சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றினார் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் ஒரு புராண நிகழ்வு சொல்லப்படுகிறது. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு தடவை தம்மில் யார் பெரியவர் என்ற சண்டை ஏற்பட்டது. அவர்களது சண்டையை தீர்த்து வைக்குமாறு தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அதை ஏற்று சிவபெருமான் மிகப்பெரிய நெருப்பு பிழம்பாக விஷ்ணு, பிரம்மா இருவர் முன்பும் தோன்றினார். அந்த நெருப்பு பிழம்பு மண்ணுக்கும் விண்ணுக்கும் பரவி மிக பிரமாண்டமாக காட்சியளித்தது. அந்த நெருப்பு பிழம்பு விஷ்ணு, பிரம்மா இருவரிடமும், எனது அடிமுடியை யார் முதலில் தொட்டு வருகிறீர்களோ அவரே இந்த உலகின் பெரியவர் ஆவார் என்றது. உடனே விஷ்ணு வராக பன்றி உருவம் எடுத்து அந்த நெருப்பு பிழம்பின் அடியை காண்பதற்காக பூமியை துளைத்துச் சென்றார். பிரம்மனோ அன்ன பறவையாக மாறி நெருப்பு பிழம்பின் முடியை கண்டு வருகிறேன் என்று உயரே பறந்து சென்றார். பல ஆண்டுகள் யுகங்களாக முயன்றும் விஷ்ணு, பிரம்மா இருவராலும் அந்த நெருப்பு பிழம்பின் அடி முடியை காண இயலவில்லை. இது ஈசனின் செயலாகத்தான் இருக்கும் என்பதை உணர்ந்த விஷ்ணு தனது முயற்சியை கைவிட்டு திரும்பி வந்தார். அவரிடம் இருந்த ஆணவம் காணாமல் போய்விட்டது. ஆனால் பிரம்மாவிடம் இருந்த அகந்தை மட்டும் நீங்கவில்லை. உயர பறக்க முடியாமல் சோர்வடைந்து திரும்பிக் கொண்டிருந்த பிரம்மா ஒரு தாழம்பூவை பார்த்தார். அந்த தாழம்பூ ஈசனின் முடியிலிருந்து விழுந்து பல நூறு யுகங்களாக கீழே வந்து கொண்டிருப்பதை அறிந்தார். நெருப்பு பிழம்பின் முடியை தான் கண்டதாக பொய் சொல்ல வேண்டும் என்று அந்த தாழம்பூவிடம் பிரம்மா கேட்டுக்கொண்டார். தாழம்பூவும் அதற்கு சம்மதித்தது. தரை இறங்கியதும் அந்த தாழம்பூ பொய் சாட்சி சொன்னது. அவ்வளவுதான். நெருப்பு பிழம்பாக இருந்த சிவபெருமானுக்கு கோபம் பொத்துக் கொண்டு வந்தது. அந்த நெருப்பு பிழம்பிலிருந்து சிவபெருமான் வெடித்துக் கொண்டு லிங்க வடிவில் வெளியில் வந்தார். விஷ்ணுவுக்கும் தேவர்களுக்கும் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்த சிவபெருமான் பொய் சொன்னதற்காக பிரம்மாவுக்கு பூமியில் கோவில் இல்லை என்றும் தாழம்பூவை பூஜைக்கு தகுதியற்ற மலராவாய் என்றும் சாபமிட்டார். இந்த நிகழ்ச்சி நடந்தது திருவண்ணாமலையில் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த அக்னியில் இருந்து வெளியில் வந்த சிவபெருமான் லிங்கோத்பவர் வடிவில் காட்சி கொடுத்தார். இதனால் திருவண்ணாமலையில் தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தோன்றியது என்பது உறுதியாகிறது. மாசி மாத சிவராத்திரி அன்று இந்த நிகழ்வு நடந்ததால் அது மகா சிவராத்திரி என்று சிறப்பித்து கூறப்படுகிறது. காலபைரவரின் நாய் யார் என்று தெரியுமா? ஒரு முறை ஒரு நாய் சிவபெருமானை பார்த்து, மனிதர்களால் மட்டுமே உன்னை சரணடைய முடியுமா? என்னை போன்ற உயிரினங்களால் உன்னை உணர முடியாதா என்று வேண்டி கேட்டது. அந்த நாயை பார்த்து சிவபெருமான் யாகம் நடைபெறும் இடங்களுக்கு சென்று சிவ வேதங்களை கேட்கச் சொன்னார். அந்த நாய் உடனடியாக தட்சன் நடத்திய பெரிய யாகத்திற்கு சென்றது. ஆனால் தட்சன் தனது வேத தொகுப்பில் ஒரு நாயை கண்டதும் கோபத்தில் அதை அடித்து விரட்டினார். இதை கண்டு ஆத்திரம் அடைந்த சிவபெருமான் தட்சன் முன் தோன்றி, நீ நடத்தும் யாகத்திற்கு பலன் இருக்காது என்று கூறுகிறார். ஒரு நாயால் தன் அவமானப்பட்டதையும் தன் யாகம் நின்றதையும் தாங்க முடியாத தக்ஷனுக்கும் சிவபெருமானிற்கும் ஒரு போரே தோன்றியது. இப்படிப்பட்ட ஒன்றை சிவபுராணங்களில் என்ன கூறுகிறார்கள் என்றால், தன்னை நம்பிய ஒரு உயிரினத்திற்காக ஒரு யுத்தத்தையே நடத்தியவர்தான் சிவபெருமான். அதுக்கு பிறகுதான் கால பைரவருக்கு அந்த நாய் வாகனமாக மாறியிருக்கிறது.